விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகளில் தாக்குதலில் இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் பிராந்தியத்தினுடைய நடுப்பகுதி இப்போது இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் தலைநகர பகுதி மற்றும் இன்னும் சில பகுதிகளில் தற்போது அபாய சமிக்ஞை ஒலிகள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஜெருசலம் மற்றும் இதராண்டிய பகுதிகளிலே அது ஒலித்துக் கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கான காரணம் ஹவுதிகள் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடாத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளும் அதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. தங்களை நோக்கி வருகை தந்த ஒரு ஏவுகணையை தாங்கள் முறியடித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு கட்டமைப்பிலே வான் பாதுகாப்பு முறைமைகளுள் ஒன்றான மிக முக்கியமான தாட் முறைமைக்கான பலவீனம் தொடர்பில் நாங்கள் பிரத்யேகமாக ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து சவுதி அரசாங்கத்திடமும் அமெரிக்கா உதவி கோரியிருந்தது. தங்களினுடைய தாட்டை அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொண்ட விடயம் தொடர்பில் என்ற போதிலும் சவுதி அதனை மறுத்திருந்தமையை நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். இந்த மறுப்பு வெளிவந்து சில மணித்தியாலங்கள் கடந்து செல்வதற்கிடையிலே அல்லது இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் பூரணமடைவதற்கிடையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றமை விசேட அம்சமாக கருதப்படுகிறது. சேத விவரங்கள் தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் கூட ஹவுதிகளினுடைய இந்த தாக்குதல் மிக முக்கியமாக நேற்றைய தினம் பலஸ்தீனை பிரான்சினுடைய ஜனாதிபதி ஏற்கனவே அங்கீகரித்திருந்த நிலையில் பின்னர் அதாவது பிரித்தானியாவினுடைய பிரதிநிதியும் தான் அங்கீகரிப்பதாக பிரித்தானிய பிரதமரினுடைய அறிக்கையை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இரண்டு தேசங்களுக்கான விசேட கூட்டத்தொடரின் போது தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இப்படி ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்பதும் நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். ஏற்கனவே ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு மறைமுகமான மற்றும் நேரடியான வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தார்கள். அதாவது கப்பலில் கடத்தப்பட்டு பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இதுவரை ஹவுதிகளால் கடத்தப்பட்ட கப்பல்களிலேயே தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கப்பல்களின் பணியாளர்கள், இவற்றை மையமாக கொண்டு அவர்கள் இப்போது மிக முக்கியமான ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார்கள். கப்பல் பணியாளர்களில் பல நாட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வெளியேற்ற வேண்டுமாக இருந்தால் உடனடியாக பலஸ்தீனத்திலே போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட வேண்டும். அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்களும் தயார். ஆனால் இறுதிக்கட்டத்தில் இறுதியாக இறுதியாக உறுதிப்படுத்தப்பட வேண்டும் பலஸ்தீனில் போர் நிறுத்தப்படுகிறது என்பது தொடர்பில். அப்படி கூறினால் மட்டும்தான் நாங்கள் எங்கள் வசம் இருக்கக்கூடிய கப்பல்களிலிருந்து கைப்பற்றப்பட்ட பணியாளர்களை விடுவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இஸ்ரேலினுடைய மிக முக்கியமாக நாங்கள் ஏற்கனவே பிரத்யேகமாக காணொலி உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இஸ்ரேல் பிரதமரினுடைய இரண்டு அமைச்சர்கள், குறிப்பாக அந்நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் நிதி அமைச்சர் ஆகியோருக்கு நெதர்லாந்தின் பகுதிகளுக்கு விஜயம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது என்று இந்த சூழலில்தான் இப்போது இந்த தாக்குதலும் இடம்பெற்றிருக்கிறது என்பது விசேட அம்சமாகும். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.